விமலா ஜில்லுன்னு ஒரு கிளாஸ் தண்ணி அப்புறம் சூடா ஒரு கப் காபி கொடு என கணவன் கேட்க தண்ணீரையும் காஃபியையும் கொண்டு வந்து வைத்தாள் விமலா. விமலா, அப்பா ஏன் கொல்லைப்புறத்துல உட்கார்ந்து இருக்காரு? ஆ, நீங்களே கேளுங்க அந்த கன்றாவியை என்றாள். காஃபியை ஒரே மடக்கில் குடித்தவன் தந்தையின் அருகில் வந்தான். அவரது தோளை ஆதரவாக பற்றினான். அப்பா, எந்திரிச்சு உள்ள வாங்கப்பா. தந்தையின் கையை மென்மையாக பிடித்து அழைத்து வந்து சோபாவில் அமர்த்தினான். ஏன்பா என்னமோ மாதிரி இருக்கீங்க என்றான். அவர் சொல்ல தயங்கினார். எதுவா இருந்தாலும் சொல்லுங்கப்பா, அவர் சொல்ல மாட்டாரு, நானே சொல்றேன் என விமலா பேச ஆரம்பித்தார். கரண்ட் பில்லும் ஸ்கூல் ஃபீஸும் கட்டிட்டு வாங்கன்னு கொடுத்தா பத்தாயிரம் ரூபாயை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறார். கேட்டா எங்க வச்சு தொலைச்சேன்னு தெரியலையம்மான்னு சொல்றாரு. அவர் முகத்தை பார்க்க பாவமாக இருந்தாலும் பத்தாயிரம் ரூபாய் போனதில் அவருடைய மகனுக்கும் அதிர்ச்சியாக தான் இருந்தது. விமலா மேலும் அவனை சூடேற்றினார். இந்த அளவுக்கு அஜாக்கிரதையும் பொறுப்பில்லாமையுமா ஒருத்தர் இருப்பாங்க? இவரு பேங்க்ல கேஷியரா வேற இருந்தாராம். எப்படிதான் இத்தனை காலம் கேஷியர் வேலை பார்த்தார்னே தெரியலையே. விமலா, நீ கொஞ்சம் பேசாம இரு என மகன் அதட்டினான். நான் தான் விசாரிச்சுட்டு இருக்கேன்ல என்றும் சொன்னான். எங்க வச்சப்பா தொலைச்ச? தந்தையிடம் கேட்டான் கதிரேசன். அதுதான்பா எனக்கும் புரியலை என்றார் அப்பா. விமலா கிட்ட பணத்தை வாங்கிட்டு இபி ஆபீஸுக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம எதிர் வீட்டு ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டரான சேஷாஸ்திரியும் வழியில நான் பார்த்தேன். அவரும் இபி ஆபீஸுக்கு தான் போறேன்னு சொன்னதுமே நானும் அவருமே பேசிக்கிட்டு நடந்துட்டு போனோம். அங்க ஒரே கூட்டமா இருந்துச்சு. கூட்டம் குறையட்டும்னு நானும் அவனுமா ஒரு மரத்து நிழல்ல உட்கார்ந்தோம். தாகமா இருக்குதுன்னு ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு இளநிய குடிச்சிட்டு நானே காசை கொடுக்கலாம்னு திரும்பி பார்த்தா பேக்க காணோம்பா. கடைசியில இளநீருக்கு போஸ்ட் மாஸ்டர் தான்பா காசே கொடுத்தார் என்றார். இந்த இளநீர்காரன் எடுத்திருப்பானோ என மகன் சொல்ல, இல்லப்பா அவன் என் முன்னாலதான் இருந்தான், பின்னால இருந்த வேற யாரோ தான் எனக்கு தெரியாம எடுத்திருக்காங்க என்றார். விமலா குறுக்கிட்டாள். பணப்பைய யாராச்சும் பின்னால வைப்பாங்களா? சுத்த கோமாளித்தனமாலோ இருக்கு என்றார். சொந்தமா சம்பாத்தியம் இருந்தாதானே காசோட அருமையும் தெரியும் என்று கோபமாக கத்தினார். என்னோட புருஷன் சம்பாத்தியத்தை வேற எவனோ திங்கிறான் விதி என்று தலையில் அடித்தும் கொண்டார். இந்த ஒரு தடவை தானமா இப்படி நடந்துச்சு. ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் இத்தனை நாளா நான் தானமா கஷ்டப்பட்டு வரேன் என்றார் அவர். அப்பெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதைதானமா இருந்தேன் என்றார். ஆ சொல்லுவீங்க சொல்லுவீங்க, ஒரு தடவை தொலைச்சாலும் மொத்தமா பத்தாயிரம் ரூபாய் போச்சே என்று விமலா மேலும் கோபமாக பேசினார். அங்க என்னோட வேலை பார்த்தவன் நின்றுட்டு இருந்தான், இங்க என்னோட சிநேகிதனை பார்த்தேன்னு சொல்லி நாலு முழுக்க வெட்டி பேச்சு பேசிட்டு நிக்க கூடாது என்று பொறித்து தள்ளினாள் விமலா. விமலா கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு, என்ன இருந்தாலும் அவர் என்னுடைய அப்பா என்று கதிரேசன் கத்தினான். ஆமா நீங்க தான் மெச்சிக்கணும், சும்மாதானே வீட்டுல இருக்கார் என்று மீண்டும் விமலா பதிலுக்கு பேச ஆரம்பித்தார்.
காலையும் சாயந்தரமும் குழந்தைகள் ஸ்கூல்ல கொண்டு போய் விட சொன்னா வயசான காலத்துல என்னால முடியலன்னு வயசை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு ஜகா வாங்கிக்கிறது. உருப்படியா பண்ணிட்டு இருந்ததே ரேஷன் பொருளை வாங்குறதும் கரண்ட் ஃபீஸ் கரண்ட் பில்லும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதும் தான். இனி இந்த ஒரு காரணத்தை வச்சு இந்த வேலையிலிருந்தும் ஜகா வாங்கிக்கலாம்ல, கதிரேசன் குறுக்கிட்டார். விடு விமலா, அவருக்கு முடியலன்னா நானும் நீயும் போய் கட்டிட்டு வந்துடலாம். இதுக்கு போய் ஏன் கோவப்படுற, அப்பாவை திட்டுற? ஆமா, நானும் நீங்களோ போய் எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்துடலாம். இங்க இந்த பெரிய மனுஷன் நல்லா சாப்பிட்டுட்டு அந்த கோவிலு இந்த கோவிலையும் சுத்திட்டு வரட்டும். நேரத்துக்கு சமைச்சு போடதான் நான் இருக்கேன்ல என்று மீண்டும் கோபமாக பேசினார். ஏன் இப்ப என்ன பண்ணணுங்கிற எரிச்சலுடனே கேட்டான் கதிரேசன். என் மேல ஏன் எரிஞ்சு விழுறீங்க? கொஞ்ச நாள் உங்க தங்கச்சி வீட்டுல கொண்டு போய் விடுங்க, அப்பதான் நம்ம வீட்டோட அருமை தெரியும் என விமலா பேச ஆரம்பித்தாள். என்ன மாப்பிள, ஏதோ சூடா விவாதம் போல தெரியுதே என்று விமலாவின் தந்தை வீட்டுக்குள் வந்தார். சிவபூஜையில கரடி நுழைஞ்சிருச்சோ என்று கேட்டபடியே வீட்டுக்குள் நுழைந்தார் விமலாவின் தந்தையான சிவராமன். அப்பா வாங்கப்பா, இந்த வேகாத வெயில ஏன்பா நடந்து வந்தீங்க? ஒரு ஆட்டோ பிடிச்சி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நம்ம வீட்டுக்கு மிஞ்சி போனா நாற்பதோ ஐம்பது ரூபா தான் கேட்பான்பா. நடக்கிறது உடம்புக்கு நல்லதுமா என்று கதிர சிவராமன் தான் வாங்கி வந்த பொருளை கொடுத்தார். சரி சரி, இந்த பையில பழங்களும் சிப்ஸும் இருக்கு, குழந்தைகளுக்கு வந்தா கொடு என்று கொடுத்தார். முதல்ல இது இதை போய் உள்ளே வச்சிட்டு வாமா என்றார். பைய கிச்சன்ல வைத்து விட்டு தந்தைக்கு லெமன் ஜூஸை எடுத்து வந்தாள் விமலா. அப்பா இந்தாங்கப்பா, ஜில்லுன்னு இருக்குப்பா, குடிங்கப்பா என்றார். முதல்ல அதை இப்படி வச்சுட்டு இந்த பக்கமா வாமா என்றார் சது கதிரேசன். ஜூஸ் நிரம்பிய கிளாஸை மேஜையின் மேலே வைத்துவிட்டு தந்தையின் அருகில் வந்தாள் விமலா. என்னப்பா என்று கேட்டாள். இரண்டு உள்ளங்கையும் ஒன்றோடு ஒன்றாக நன்றாக தேய்த்து சூடாக்கி பலார் என்று தன் மகளின் கன்னத்தில் அறைந்தார் சிவராமன். சிவராமனின் ஐந்து விரல்களும் விமலாவின் கன்னத்தில் அச்சு பதிந்தாற் போல பதிந்தன. விம்மி அழுது கொண்டே என்னப்பா என்றாள் விமலா. கதிரேசனும் ராமநாதனும் அதிர்ச்சியுடன் சிவராமனையை பார்த்தனர். மாமா வந்து என்று வார்த்தை கிடைக்காமல் திக்கினான் கதிரேசன். நான் வந்து இருபது நிமிஷம் ஆச்சு மாப்பிள்ள. பொண்டாட்டி பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியதுதான், தப்பில்லை. ஆனா எந்த காலத்திலையும் எந்த நேரத்திலையும் தன்னை பெத்தவங்களையும் விட்டு கொடுக்கவே கூடாது. குடும்பத்தில் முதல் மரியாதை அவங்களுக்கு தான். அதுவும் அவங்க மனைவியை இழந்தவங்க. அதுக்கப்புறம் தான் பொண்டாட்டி குழந்தைங்க. நீங்களோ சம்பந்தியோ அவளை அடிச்சா புருஷன் வீட்டுல எல்லோரும் சேர்ந்து என்ன கொடுமை பண்றாங்கன்னு இவ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனா நானே ரெண்டு சாத்து சாத்துனா எவன் கேட்க போறான்? நான் வர்றேன் மாப்பிள்ள, வர்றேன் சம்பந்தி என்றார். காத்தால நடக்கும்போது அப்படியே நம்ம வீட்டுக்கும் அடிக்கடி வாங்க, கொஞ்ச நேரம் ஜாலியா பேசிட்டு இருக்கலாம் என்று கூறியபடியே நடையை கட்டினார் சிவராமன். அப்பா என அழுதபடியே கூப்பிட்டாள் விமலா. என்னம்மா என்றார். இந்த ஜூஸையாவது குடிச்சிட்டு போங்கப்பா என்றார். இந்த வீட்டை கட்டி கட்டி காத்து உன் கணவனையும் வாழ வைத்துவிட்டு இப்போது மனைவியை இழந்து நிற்கும் உன்னுடைய மாமனார எப்போ நீ நல்ல ம மனசோட அப்பான்னு நினைக்கிறியோ அப்போ என்ன கூப்பிடு, சாப்பாடே சாப்பிட்டுட்டு போறேன் சரியா என்றார். கம்பீரமாக நடந்து செல்லும் தன்னுடைய சம்மந்தியை வாஞ்சையுடன் பார்த்தார் ராமநாதன். மருமகள்களை, உங்கள் கணவனை பெற்ற மாமனாரும் அப்பாதானே. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.